வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல Russia versus Ukraine conflict சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ சர்வதேச செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வர பிரதான தலைப்புச் செய்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்தி தான். இவரோட முகமும் இவங்களோட முகமும் என்ன விஷயம்னா, பால் ஒரேங்க. இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரிட்டனை சேர்ந்தவர். உக்ரைனுக்குள்ள போயிட்டு அங்கே மனிதாபிமானம் சார்ந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரஷ்ய வீரர்களை எதிர்த்து போராடல, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன்லயோ இல்லைன்னா வார்லையோ இந்த ரெண்டுத்துல எது நீங்க தோது போறதோ நீங்க எடுத்துங்க, ஓகேவா? இதுல பொதுமக்கள் எல்லாம் காயம் ஏற்படும் பார்த்தீங்களா, அவங்களையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மருத்துவ உதவியை பண்றதுக்கு வழி அமைச்சு கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களை அந்த கஷ்டத்துல இருந்து மீட்கிறதுக்கு இன்னொரு இடம் கொண்டு போறதுக்கு உதவி பண்றது, அது இதுன்னு மனிதாபிமானம் சார்ந்த பல உதவிகளை இந்த பால் ஒரே பண்ணியிருக்காரு. நாடு கடந்து பண்ணியிருக்காரு. சொந்த நாட்டுக்குள்ள இருக்க மக்களையும் தாண்டி உலக மக்களை என் மக்கள்ன்ற மாதிரி தான் இந்த மனுஷன் அங்கே போய் பண்ணியிருந்திருக்காரு. அப்பேற்பட்ட இந்த நல்ல மனுஷனை கொன்னுருக்காங்க. இது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா அதுதான் இப்ப மிகப்பெரிய புயலா சர்வதேச அரங்கில் எழுந்திருக்கு. என்னன்னா, இந்த பிரிட்டிஷ் மனிதநேய ஊழியரை கொன்னது சம்பந்தமா ரஷ்யா எங்களுக்கு விளக்கம் அளிச்சே ஆகணும் அப்படின்ட்டு இந்த பிரிட்டன் தூதரகம் ரஷ்ய அம்பாசிடருக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சம்மன் கூடவே பார்த்தீங்கன்னா யூகேவோட வெளியுறவுத்துறை செயலர் இருக்காங்களா லிஸ் ட்ரஸ் அவர்கள், அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது, நான் உச்சகட்ட அதிர்ச்சிக்கே போயிட்டேங்க. இந்த ஒரு நல்ல மனுஷனை அங்க கொன்னு இருக்காங்களே ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம், நான் உச்சகட்ட அதிர்ச்சிக்கே போயிட்டேன். இதுக்கு முழுமையான பொறுப்பையும் ரஷ்யன்ஸ் தான் ஏற்கணும். ஏன்னா அவங்களோட தாக்குதலை சிக்கி தான் பால் ஒரே இறந்திருக்காரு. ஸோ அவங்க தான் அது முழு பொறுப்பு, அவங்க தான் பதில் சொல்லணும். இவங்களும் ஒரு பக்கம் ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சர்வதேச அரங்கில் எந்த ஒரு விஷயமும் பெருசாக பற்றி கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இந்த பத்த வச்ச நெருப்பை யார் அணைப்பாங்கன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்ய அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் அவங்க விளக்கம் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிரைமரியா எது எதெல்லாம் தெரியுதோ அதை மட்டும் தான் ஃபில்டர் பண்ணி அதை அவங்க பகிரங்கமாக விளக்கமாக கொடுப்பாங்க. ஸோ இங்கே இந்த ஒருத்தரோட உயிர் போயிருக்கு, இவர் யூகே சிட்டிசன் அப்படின்றதுனாலேயே இவர் சார்ந்த விளக்கத்தை ரஷ்யா கொடுக்க மறுத்துருச்சுன்னா அதுவே ரஷ்யா மேல மிகப்பெரிய களங்கமாக ஏற்படும். ஏன்னா எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கணும். ஏன்னா இவர் போர் வீரர் கிடையாது, இவர் ஒரு சிவிலியன் தான் அந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா. அப்போ இவரை கொண்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக பதில் சொல்லிதாகணும். பார்க்கலாம் ரஷ்யா இதில் எப்படி செயல்பட போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக ரஷ்ய வெளியுறவுத்துறை ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க ஜப்பானுக்கு எதிராக. அதை பற்றியும் சொல்லிட்டேன். நான் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில ஏழாம் பொருத்தம். இப்போ அமெரிக்கா என்னென்னலாம் சொல்லுதோ அதை எல்லாத்தையும் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கு ஜப்பான். இதனாலே ரஷ்யா கடுமையான கோபத்துல இருக்கு ஜப்பானுக்கு எதிராக. இதன் காரணமாக தான் ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருந்த நான்கு தீவுகள், சர்ச்சைக்குரிய தீவுகளை ரெண்டு நாடுகள் சொந்தம் கொண்டாடியும் ரஷ்யா ராணுவத்தை களமிறக்கிடுச்சு அந்த நாலு தீவுகளுக்குள்ளேயும். இதுக்கப்புறம் நீங்க பண்றதை பண்ணுங்க, எங்க வீரர்கள் இங்கே தான் இருப்பாங்கன்னு ரஷ்யா தெளிவா இருக்கு. ஜப்பானுக்கு இது மிகப்பெரிய அதிருப்தியை கொடுத்துச்சு. இந்த ஒரு பிரச்சனை எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு. அதே நேரம் தான் ஜப்பானோட முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருந்தாரு. அந்த நேரத்துல ரஷ்யா ஷின்சோ அபேவை பத்தி தான் பெருமையா பேசிச்சே தவிர ஜப்பானை பத்தி ஒரு வார்த்தை கூட பெருமையா பேசல. உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிருக்கும் ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை எவ்வளவு பெருசா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ ரஷ்ய எதிர்ப்பு கொள்கைகளை ஜப்பான் கையில் எடுத்திருக்கிறதன் விளைவா முன்னூற்றி எண்பத்தி நாலு ஜப்பான் எம்பிஸ் மேலே நாங்கள் தடை விதிக்கிறோம்னு ரஷ்யா இப்போ சொல்லியிருக்கு. இது எல்லாமே இந்த இண்டிவிஜுவல் சாங்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த லிஸ்ட்ல வந்துடும். அதாவது இவங்கெல்லாம் இனிமேல் ரஷ்யாவுக்குள்ள வர முடியாது, இவங்க சார்ந்த எந்த ஒரு நிதியியல் நடவடிக்கையும் இங்கிருந்து அங்கே போகாது, அங்கிருந்து இங்கே வராது, அது இதுன்னு பலதரப்பட்ட தடைகள் இருக்கும். இது மாதிரி இண்டிவிஜுவல் சாங்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த முன்னூற்றி எண்பத்தி நாலு ஜப்பான் எம்பிஸ் மேலே கொண்டு வந்திருக்கு ரஷ்யா. இப்போ நம்ம ஒரு பெரிய ப்ராடக்ட்டை வாங்குறோம், கற்பனைக்கு சொல்றேன், ஒரு ஆட்டோமொபைல் ப்ராடக்டை வச்சுக்கோங்களேன். அதை வாங்கின உடனே நமக்கும் அந்த வித்தவங்களுக்குமான உறவுன்றது நின்றாது. நம்ம என்ன பண்ணுவோம், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த குறிப்பிட்ட சர்வீஸை நம்பி இருப்போம். அதை அவங்க தான் ப்ரொவைட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வாங்கிட்டதுக்கு பிறகும் இதுக்கு மெயின்டெனன்ஸ் அதுன்னு சொல்லிட்டு ஒரு செலவை வச்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து அவங்க நம்மளுக்காக சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் சின்ன சின்ன பொருட்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய பொருட்களுக்கும் ஆயுதங்களுக்கும் இராணுவ தளவாடங்களுக்கும் பொருந்தும். அந்த வகையில் பல நாடுகளோட இராணுவத்துக்கு ஹெலிகாப்டர்ஸை உருவாக்கி கொடுக்கறது ரஷ்யா தான். அந்த ஹெலிகாப்டருக்கான மெயின்டெனன்ஸ் வேலையை முன்னெடுக்கிறதும் அதே ரஷ்யா தான். ஏன்னா இவங்க வச்சிருக்க பார்ட்ஸ் வேற, மற்ற நாட்டில் இவங்க வித்திருப்பாங்க ஹெலிகாப்டர்ஸை, அங்க அவங்க வச்சிருக்க பார்ட்ஸ் வேற. ரெண்டுமே ஒரு புள்ளியில சந்திச்சா மட்டும்தான் அது சரியா ஃபங்க்ஷன் ஆகும். It means அந்த ஹெலிகாப்டர் அதனால தான் தயாரிச்சவங்க கிட்டே வித்தவங்க கிட்டே இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருவாங்க, நீங்களே மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு வேலையை இனிமேல் நாங்கள் பண்ண மாட்டோம்னு ரஷ்யா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. உலக நாடுகளுக்கு எல்லாமே கிடையாதுங்க, பர்டிகுலரா ரெண்டு நாடுகள் சார்ந்து. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா Bulgaria, இன்னொன்று செக் ரிப்பப்ளிக். என்ன பஞ்சாயத்து அப்படின்னு நீங்க ரொம்பலாம் குழம்ப வேண்டாம். மேற்குலக நாடுகள் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் கொஞ்சம் ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்ய எதிர்ப்பு கொள்கை, அதுவும் இல்லாமல் நீங்கள் எங்களோட நிபந்தனைகள் சார்ந்து செயல்பட மாட்டீங்க, அதனால் நாங்கள் எதுக்காக இது போல மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் ஒன்று பண்ணி கொடுக்கணும், பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா, ரஷ்யாவால் வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஹெலிகாப்டர்ஸ் இருக்குல்லங்க, இதுல எந்த பழுது வந்தாலும் இதுக்கப்புறம் அதை பழுது நீக்கிறதுக்கு ரஷ்யா உதவி பண்ணாது, மெயின்டெனன்ஸ்க்கும் உதவி பண்ணாது. அண்ட் இந்த Bulgaria, செக் ரிப்பப்ளிக் இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த முக்கியமான மூன்று நிறுவனங்கள்கிட்ட இந்த அனுமதியை வழங்கி இருந்துச்சுங்க ரஷ்யா. இது போல நீங்க இந்த வேலைகளை பார்த்துக்கலாம், மெயின்டெனன்ஸ் இந்த ரிப்பேர் சார்ந்து. இப்ப அப்பேற்பட்ட அனுமதியவும் ரஷ்யா ரத்து பண்ணிடுச்சு. ரத்து பண்ண என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறீங்களா? சிம்பிள், உதிரி பாகங்களே இல்லாம உங்களால ரிப்பேர் எப்படி பண்ண முடியும், மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ண முடியும்? புரியுதா? ரஷ்யா அங்க செக் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த அந்த மூன்று நிறுவனங்களும் இப்போ என்ன பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு பட்டியலில் டிஃபென்ஸ் சார்ந்து ஒரு சில நிறுவனங்கள் மட்டும்தான் இயங்க முடியும். மற்ற நிறுவனங்கள்லாம் பேருக்குன்னு தான் இருக்கும், சொல்லிக்கிற மாதிரி சின்ன சின்னதா, பெருசாலாம் இருக்காது, ஜாம்பவா நிறுவனங்களா. ஸோ இதுக்கப்புறம் அந்த Bulgaria வும் செக் ரிப்பப்ளிக்கும் குட்டி குட்டி நிறுவனங்கள் நம்பி தான் அந்த டிஃபென்ஸ்ல பழுது பார்க்குற வேலையவும் மெயின்டெனன்ஸ்க்கும் பண்ணிக்கிடும் போல இருக்கு. சரி, ரஷ்யா இவ்வளோ பெரிய அடி கொடுத்துருக்காங்களே, Bulgaria என்ன பண்ண போகுது, என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, இறங்கி வந்துருவாங்களா அப்படின்னு பார்த்தா Bulgaria ஒரு கட்டம் மேலேயே போயிருக்காங்க. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, ரஷ்யாவோட இந்த செயலால எங்களுக்கு பாதிப்பெல்லாம் இல்லை, அவங்க வரலன்னா என்ன, அவங்க ரத்து பண்ணா என்ன அனுமதியா, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும்ன்றாங்க. உக்ரைன்ல ராணுவ உபகரணங்களை நாங்க பழுது பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த பணி கெடாதுன்னு சொல்றாங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் ரஷ்யா எதுக்காக Bulgaria சார்ந்து இவ்வளவு பெரிய செக் வச்சாங்கன்னு. Bulgaria என்ன பண்ணுது, இந்த உக்ரைன்ல இருக்க இந்த இராணுவ ஆயுத தளவாடங்கள் இருக்குல்லங்க, அங்க இருக்கிற நிறைய உபகரணங்களுக்கு பழுது நீக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பழுது நீக்கிற உபகரணங்கள் எல்லாம் யாருக்கு எதிராக திரும்பும்? கரெக்ட், ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு எதிராக திரும்பும். ஸோ எங்களோட அனுமதியை வச்சுக்கிட்டு எங்களுக்கு எதிராக நீ வேலை பார்க்குறியான்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா Bulgaria க்கு அப்பேற்பட்ட முட்டுக்கட்டையை போடுச்சு. ஆனா அந்த முட்டுக்கட்டை சார்ந்த Bulgaria எந்த பதில சொல்லியிருக்கு, நீங்க என்ன தடை விதிச்சாலும் ரத்து பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்ககிட்ட நல்ல எஃபிஷியன்டான ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துப்போம்னு சொல்றாங்க. ரூபல்ல எரிவாயுவை நாங்கள் வாங்க மறுத்துறோம்ப்பா ரஷ்யா கிட்ட இருந்து. ஸோ அதுக்காக அவங்க எங்க நாட்டுக்கான விநியோகத்தை நிறுத்திட்டாங்க, எரிபொருள் விநியோகத்தை. இதுலயும் அதே தான் அப்படின்றாங்க. புரியுதா? இந்த ஆயுத தளவாடங்கள் விஷயத்திலையும் ரூபல்ல டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு இவங்க ஒத்துக்கல. யாரு? Bulgaria ஒத்துக்கல. அதனால இனிமேல் உதிரி பாகம்னு ஒண்ணு கிடையாது போ அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கான். ஒரு விஷயத்துல ரெண்டு உண்மை பாத்தீங்களா? ரஷ்யா பக்கம் பார்த்தாலும் நியாயம் இருக்க மாதிரி தான் தெரியும், Bulgaria பக்கம் பார்த்தாலும் நியாயம் இருக்க மாதிரி தான் தெரியும். இதுதான் சர்வதேச அரசியல். ஹைப்போதட்டிக்கலா மூவ் ஆயிட்டே இருக்கும். நீங்க ஒரு கண்ணோட்டத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறதே கஷ்டமா இருக்கும். அதுக்கு இதுதான் காரணம். ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்க மாதிரி தெரியறதுதான் காரணம். ரஷ்யா என்ன வேணாலும் எச்சரிக்கை முன்வைக்கட்டும், எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க தொடர்ந்து பயிற்சியை எடுப்போம், பயிற்சி கொடுக்கிற நாட்டுக்கே போய் பயிற்சி எடுப்போம் அப்படின்ட்டு யுக்ரைன் சோல்ஜர்ஸ் வேற லெவலில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல பிரிட்டனுக்கு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்ல ஒரு தரப்பினர் போயிருந்தாங்க. அவங்களுக்கு தீவிரமான பயிற்சி கொடுக்கப்பட்டு இருக்கு. அந்த காட்சிகளை நீங்களே பாருங்க. சவுதியோட பட்டத்து இளவரசர் ஒரு பக்கம், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு தோழமையோடு செயல்படுவாங்கன்னு உங்களுக்கு பல ஃபுட்டேஜஸ் மூலமா தெரிய வந்திருக்கும். அந்த அளவு நட்பு பாராட்டுவாங்க. அவ்வளோங்க, இந்த ரஷ்ய எண்ணெயை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவிச்சாரு. அவர் எந்த நினப்புல அறிவிச்சாரு? சரி, ரஷ்யா இல்லைன்னா என்ன, ப்ராக்சியா வேற நாடுகள் இருக்கும், சவுதி இருக்கே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்துல போனாப்ல. ஆனா சவுதி அரசு பைடன் மேக் பண்ண போன் காலை எடுக்கவே இல்லையா.
அந்த அளவு அலட்சியப்படுத்தியிருக்காங்க. சவுதி அபிஷியல்ஸ் கூட யூஎஸ் பிரசிடென்ட்டுக்கு பெருசா பதில் கொடுக்காம இருந்திருக்காங்களாம். இந்த அளவுக்கு சவுதி அமெரிக்காவை அப்படியே புறக்கணிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா சவுதிக்கு அமெரிக்காவுக்கு இடையில ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து இருக்கு. அதுல பிரதான பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை ஜமால் கஷோகி இருக்கார்லங்க, அவர் படுகொலை செய்யப்பட்ட விஷயம். அதுல அமெரிக்கா இந்த சவுதி பட்டத்து இளவரசரை என்னென்ன பேசுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதுவும் புண்ணியவான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் பயங்கரமா வச்சு செஞ்சிருந்தாப்புல சவுதி அரசை. அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா அவருக்கு? ஸோ அதனால இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கும் ஹெல்ப் பண்ணவே இல்லை. சரி, இவங்க தான் கை விரிக்கிறான்னு சொல்லிட்டு ஒபெக் நாடுகள் கிட்ட அமெரிக்கா போய் நின்றுச்சு, என்ன கொடுங்கன்ட்டு. அவங்களும் கை விரிச்சாங்க. ஏன்னா ஒபெக் நாடுகளா இருக்கட்டும், குறிப்பா சவுதியா இருக்கட்டுமே, எல்லா நாடுகளுமே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சொல்றதான் பெருசா கேட்பாங்க, பைடன் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா அவ்வளோ நாடுகளை பகைச்சிருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று நாடுகளுக்குள்ள அமெரிக்க படம் புகுந்திருக்குன்னா அப்ப பகைக்காம என்ன பண்ணுவாங்க? ஓகே, இப்போ உங்களுக்கு பாஸ்ட் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே ப்ரெசன்ட்டையும் ஃபியூச்சரை பத்தி சொல்லிடுறேன்னு. நம்ம அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்லங்க, அவரு சவுதியோட இந்த பட்டத்து இளவரசரை பார்த்திருக்காப்புல, நேர்லயே போய் பார்த்திருக்காரு, மீட் பண்ணிருக்காரு. ரெண்டு பேரும் உட்காந்து பேசவே மாட்டாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த சந்திப்பு சர்வதேச அரசியல் மாற்றமா இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, இந்த இஸ்ரேல் சார்ந்த ஒரு டைரக்ட் பிளேன் இருக்கு. இந்த ஒரு திட்டம் ஒன்று லான்ச் பண்ணப்பட்டு அது இப்ப இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு. இந்த ஒரு விஷயம் சார்ந்துதான் இவர் போயிட்டு அவரை பார்த்திருக்காப்புல, பேசியிருக்காங்க. பேச்சு வாக்குல இந்த ரஷ்யாவோட என்ன விஷயம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை பத்தியும் பைடன் சவுதி பட்டத்து இளவரசர்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்டிருக்காராம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, அமெரிக்காவால சவுதி கிட்ட கேட்க தான் முடியும், ஆர்டர் போட முடியாது. பல நாடுகளுக்கும் வெளியுறவு கொள்கை அப்படின்றது மாறுபட்டிருக்கும். சவுதிக்கு அது ரொம்பவே மாறுபட்டிருக்கும். இது அமெரிக்காவுக்கு தெளிவாக தெரியும். அதனால ஜஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க, புட்டின் இப்போ எப்படி இந்த எண்ணெய் விஷயங்கள்லாம் பார்க்கறாரு, இந்த எண்ணெய் கொள்முதல் அப்படின்றது சவுதி சார்ந்து எப்படி போயிட்டு இருக்கு, ரஷ்யாலேருந்து இம்போர்ட் பண்றீங்களாமே எந்த அளவுக்கு அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காரு இவர்கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்த அந்த விஷயம் இப்போ அப்படியே பரபரப்பாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சவுதி பட்டத்து இளவரசர் தெளிவாக சொல்லிட்டாராங்க, எங்களோட ஸ்டாண்ட் அப்படின்றது கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காராம். புரியுதா? ஒரே மாதிரி தான். ஸோ இப்போ இருக்க மாதிரி தான் இதுக்கப்புறமும் இருக்குன்றார். புட்டின் நிற்கிற இந்த இடத்த எப்படியாவது இப்போ பிடிச்சிட்டா அமெரிக்காவுக்கு ஒரு கை ஓங்கினதுக்கு சமம். ஆனால் இந்த இடத்த இவரால் மட்டும் தான் ஹோல்ட் பண்ண முடியும் போல இருக்கு. பைடனால ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் இருக்க இடம் சவுதியோட பட்டத்து இளவரசர் கூட. அதுக்காக தான் சொல்றேன். ஏன்பா நாங்களும் இருக்கோம், எங்களை பற்றியும் செய்திகளை போடுங்க அப்படின்ற மாதிரி அடிக்கடி வடகொரியாவும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த அமெரிக்கா கிட்ட தான் எப்பவுமே சென்று முடிகிற வேலையை பார்த்துட்டு இருக்க வடகொரியா இப்போ உக்ரைனை விட்டு வைக்கலங்க. ஏன்னா யுக்ரைன் அமெரிக்காவோட கைப்பாவைன்னு வடகொரியாவுக்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. சும்மா விடுவாங்களா? சமீபத்தில் என்ன பண்ணாங்க, இந்த டான்பாஸ் ரீஜன் இருக்குல்லங்க கிழக்கு உக்ரைன்ல, அதாங்க அந்த லூஹான்ஸ்கையும் டானட்ஸ்கையும் சேர்த்த பகுதி. இப்போ கூட சண்டை பெருசா போயிட்டு இருக்கு, அதே பகுதி தான். அந்த லூஹான்ஸ்க்கும் டானட்ஸ்க்கும் சுதந்திர நாடுகளை அறிவிச்சு ரஷ்யா சொன்னதை அப்படி நாங்களும் அங்கீகரிக்கிறோம்னு வடகொரியா சொல்லுச்சு. வடகொரியா சொன்ன இந்த விஷயத்தினால கடுப்பான யுக்ரைன் என்ன பண்ணாங்க, இனிமே வடகொரியாவுக்கும் எங்களுக்கு பேச்சுவார்த்தை கிடையாது, தூதரக உறவுகளை நாங்கள் துண்டிச்சிட்டோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. உக்ரைனோட இந்த அதிரடி அறிவிப்பை சார்ந்து வடகொரியா இப்ப ரியாக்ட் பண்ணிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுடனான உறவை யுக்ரைன் துண்டிச்சிருக்கிறது நியாயமற்ற ஒரு செயல்னு சொல்றாங்க. நியாயத்தை பத்தி தலைவர் ஓகேவா கிம் ஜாங் உன் வடகொரியா பேசுறாங்க.
சுதந்திர நாடுகளை அங்கீகரித்ததற்காக இப்படி செய்யலாமா, இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வடகொரியான்றது இந்த உலகத்திலே தனி நாடுங்க. அவங்களுக்குன்னு தனி கேலண்டர் இருக்கும், அவங்களுக்குன்னு தனியா எல்லா பழக்க வழக்கங்களும் வச்சிருப்பாங்க. உணவு பழக்கம் வரைக்குமே சொல்ற ஓகேவா. அதாவது உலக நாடுகள் அங்கங்க கொஞ்சம் வேறுபட்டாலும் ஒவ்வொரு புள்ளியில வந்து நின்றோம் நம்ம உணவு பழக்கம் இதானே. ஆனா அவங்களோட உணவு பழக்கம் வந்து முற்றிலும் வேறுபட்டிருக்கும். அதுவும் இறக்குமதியவே பெருசா நம்பி இருக்க நாடு, சுகாதார வசதி பெருசா இல்லாத நாடு, சர்வாதிகாரியோட ஆட்சியில இருந்துகிட்டு இருக்க நாடும் அதே வடகொரியா தான். அப்பேற்பட்ட வடகொரியா தான் இதை சொல்லுது, சுதந்திர நாடுகளை நாங்க அங்கீகரிச்சோம், அதுக்கு எங்களை இது போல பண்றீங்கன்னா கேட்கறாங்க. ஏன்னா சுதந்திர நாடுகள்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லிச்சு, வடகொரியா சொல்லியிருக்கு. வேற எந்த நாடு சொல்லிச்சு இப்ப வரைக்கும் சொல்லல. உலக நாடுகள் சைலண்டா இருக்கிறப்ப வடகொரியா அந்த வேலையை பார்த்தா யுக்ரைன் காண்டாம ஆகாதா? சரி ஓகே, சரி நீங்க எங்களோட உறவை துண்டிக்கிறத துண்டிச்சிட்டீங்க, இதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு வடகொரியா சொல்லியிருக்கு. யார? யுக்ரைனை கை காட்டி சொல்லியிருக்கு. நாங்க அணு ஆயுத கையிருப்பு வச்சிருக்க நாடுன்றதை யாரும் மறக்காதீங்க அப்படின்னு சொல்லுது வடகொரியா. புரியுதா? நாசூக்கா மிரட்டுறது எப்படின்ட்டு வடகொரியா கிட்ட இருந்து நம்ம தெளிவாக கத்துக்க முடியும். மக்களே, இந்த மிரட்டல் சார்ந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பதில் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்டா போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.